தேவையில் <volumes shake out>

மக்களை பார்த்துட்டு ஒரு நம்ம சும்மா உள்ள போட்டிருந்து ஒரு ஒரு மணிக்கு கம்மி ரெண்டு மணி நேரம் லேட்டா போயிட்டு நீங்க அந்த ரிப்போர்ட் இருக்கும் தெரியும் பிளஸ் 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 யாரும் ரிப்போர்ட் மக்கள் ஓட்டு போறாங்க மக்களை பாக்குறாங்க நீங்க டிவியில கவர் பண்ணி போட்டால ஒத்துங்க ஓடி அதை என்ன பண்ண நீங்க தான் பண்றீங்க காரணம் யாருன்னு சொல்றேன் நான்